கல்வாரி நாதர் கிறிஸ்து பெருமானிடமிருந்து கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும், குறிப்பாக இந்த பரிசுத்த வாரத்தின் புனித திங்கட்கிழமை மாலை வேளையிலே ஆண்டவருடைய திருவீட்டிலே வீற்றிருக்கிற நம் ஒருவருக்கும் மிகுதியாய் உண்டாவதாக. ஆமென். இந்த அற்புதமான வேளையிலே சிந்தனைக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதி முன்பு வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதி, மார்க் எழுதிய நற்செய்தி நூல் 11வது அதிகாரம் 12-14 முடியுள்ள வசனங்களும் 19வது வசனத்திலிருந்து 23 முடியுள்ள வசனங்களும். அதிலே குறிப்பாக காலத்தின் அருமையை கருதி ரெண்டு வசனங்களை மாத்திரம் உங்களுக்கு முன்பாக நான் வைக்க ஆசிக்கின்றேன். 19வது வசனமும் 20வது வசனமும்.
சாயங்காலமானபோது அவர் நகரத்திலிருந்து
சாயங்காலமான போது அவர் நகரத்திலிருந்து புறப்பட்டு போனார்.
மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது
மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள்.
அந்த அத்திமரம் வேரோடே பட்டுப்போயிருக்கிறதை
ஒரு நிமிடம் நம்முடைய தலைகளை தாழ்த்துவோம். ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் செபிப்போம். அன்பின் பரலோக கர்த்தாவே, தம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை வாழ்விக்கின்ற வாழ்வின் நாயகரே, இதோ பரிசுத்த திங்கட்கிழமையின் மாலை பொழுது நிலை சிலுவையின் அடிவாரத்திலே வீற்றிருக்கிறேன் உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு உம்முடைய ஜீவன் உள்ள வார்த்தைகளை நீர் தந்தருளும். உம்முடைய வார்த்தையினால் தொடப்பட்ட பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தையினால் சந்திக்கப்பட்ட பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தையினால் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய உற்சாகத்தையும் ஆன்மீக வாழ்க்கையிலே ஒரு புதிய உத்வேகத்தையும் பெற்ற மக்களாய் இந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல ஆண்டவர் கிருபை புரிய வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கின்றோம். உம்முடைய சமூகத்திலே கர்த்தாவே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு ரட்சகர் என்ப நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென்.
அன்பானவர்களே, நாம் வாசித்து கேட்ட திருமறை பகுதி குறிப்பாக மார்க் 11வது அதிகாரம் 12-இலிருந்து 14 முடிய, 19-இலிருந்து 23 முடியுள்ள வசனங்களை நாம் வாசித்து பார்க்கின்ற போது ஒரு அருமையான நிகழ்வை நாம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்து அத்தி மரத்தை சபித்த நிகழ்வு, அவர் சபித்ததின் நிமித்தமாக அந்த அத்தி மரம் பட்டு போனதை குறித்தும் நாம் மிக அருமையாக தெளிவாக நாம் வாசிக்க கேட்டோம். அத்திமரம் நம்முடைய ஆலய வளாகத்திலேயும் ஒரு அத்திமரம் ஒன்று நிற்கிறது. அதிலே ஒரு காய் நெடுநாளாய் நின்று கொண்டிருந்தது. அது பார்க்கலாம், கொஞ்சம் பெருசாகட்டும், பழுத்த பிற்பாடு பறிக்கலாம் என்று பார்த்தால் காயே காணும். இங்கேயும் அத்திமரத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த அத்திமரம் குறிப்பாக திருமறையிலே பார்க்கின்ற போது ஆதியாகம புஸ்தகத்திலிருந்தே அத்திமரத்தை குறித்துள்ள காரியங்கள் பரவி கிடக்கிறதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக ஆதாமும் ஏவாளும் தாங்கள் நிர்வாணிகள் அப்படி என்று அறிந்த மாத்திரத்திலே அவர்கள் செய்த முதல் காரியம் என்ன? அத்தி இலைகளை தைத்து, அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு என்ன செய்து கொண்டார்கள்? தங்களுக்கு ஆடையாக அவர்கள் உடுத்தி கொண்டார்கள். அதே போல இந்த அத்திமர பழத்திற்கு, அத்தி பழத்திற்கும் மருத்துவ குணங்கள் உண்டு. அதை 2 ராஜாக்களின் புஸ்தகத்திலே நாம் மிக அருமையாக பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது, மரண படுக்கையில இருந்த எசேக்கியாவுக்கு ஆண்டவர் ஏசாயாவை கொண்டு சொல்கிறான், கண்ணீரோடு ஜெபிக்கிறான். அந்த ஜெபத்தை கேட்டு, நீ சாவதில்லை அப்பா, உனக்கு நான் 15 ஆண்டுகளை வாழ்க்கையில கூட்டி கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இதை ஏசாயா அப்படி சொல்லிவிட்டு செய்கிற முதல் காரியம் என்னவென்று சொன்னால், அவன் என்ன செய்கிறான்? அத்திப்பழத்து அடையை பிளவுல என்ன செய்கிறான்? ஒத்தி போட்டான் அப்படி என்று சொல்லி அந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். அவன் தெய்வீக சுகம் பெற்றான் அப்படி என்பதையும் மிக தெளிவாக நாம் கண்டுகொள்கிறோம். அப்படி என்று சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த அத்திப்பழத்தை, அத்தி மரத்தை இயேசு கிறிஸ்து பவனியாக எருசலேமுக்கு செல்லுகின்றார். எருசலேமிலிருந்து பெத்தானியாவுக்கு வருகின்றார். பெத்தானியாவிலிருந்து திருப்பி வருகின்ற போது அவருக்கு பசியாயிருக்கிறது. பசியாயிருந்து அத்தி மரத்தை பார்க்கிறார். இலை தலைகள் எல்லாம் நன்றாக இருக்கிறது. தூரத்திலிருந்து பார்க்கிறார். ஆனால் அருகிலே போய் பார்த்து கனி இல்லை என்று சொன்ன உடனே கடவுள் இயேசு கிறிஸ்து அத்தி மரத்தை என்ன செய்கிறார்? சபிக்கிறார். ஏன் அத்தி மரத்தை அவர் சபிக்க வேண்டும்? ஒரு அருமையான செடி, நல்ல புஷ்டியாக நிற்கிறது. அத்தி மரத்தை வயிறு பசிக்குது, வயிறு பசிக்குது, ஏற்ற பழம் அதுல கிடைக்கல அப்படி என்று அறிந்த மாத்திரத்துல, பார்த்த மாத்திரத்திலே இயேசு கிறிஸ்து அத்தி மரத்தை சபிக்கிறார். ஏன் சபிக்கிறார்? வேதம் மிக அழகாக சொல்லுகிறது. 13வது வசனம் சொல்லுகிறது பாருங்கள். என்ன சொல்லுகிறது? அது அத்திப்பழ காலமாயிராதபடியால், அது கனி கொடுக்கிற காலம் அல்ல. கனி கொடுக்கிற காலம் அல்லாத காலத்திலே இயேசு கிறிஸ்து ஒரு முட்டாள்தனமாக, நம்முடைய பார்வையில் சொன்னதா முட்டாள்தனமாய், இது கனி கொடுக்கின்ற காலம் அல்ல, கனியை எதிர்பார்க்கின்றார், கனி இல்லை, ஆனாலும் கனி கொடுக்கின்ற காலம் அல்ல. ஆனா இயேசு கிறிஸ்து அத்தி மரத்தை என்ன செய்கின்றார்? சபிக்கின்றார். இது ஒன்று. இயேசு கிறிஸ்து உண்ணாமல் குடிக்காமல் வனாந்தரத்திலே எத்தனை நாள் இருந்தார்? 40 நாட்கள் இருந்தார். அப்ப பிசாசான வந்து சோதிக்கிறான், உமக்கு ஆற்றல் இருக்கு, வல்லமை இருக்கு, இந்த கற்களை அப்பங்களாகும்படி செய்யும். அப்பேற்பட்ட கடுமையான பசியான நேரத்திலும் அருமை இரட்சகராய் இயேசு கிறிஸ்து பிசாசானவனுக்கு பதில் கொடுத்தார். எப்படி பதில் கொடுத்தார்? மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று பதில் கொடுத்த ஆண்டவர் ஏன் இங்கே அத்திமரத்தை சபிக்க வேண்டும்? அடுத்தது பாருங்க, 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு எத்தனை பேருக்கு போஷித்தார்? 5000 புருஷர்கள் மட்டும் 5000. அப்படி போஷித்தவருக்கு, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கின்ற ஆண்டவருக்கு, பச்சை பசேல் என்று இருக்கிற, செழுமையாக நிற்கிற, கனி கொடுக்கிற காலம் அல்லாமல் நிற்கிற, செழுமையாய் நிற்கிற அத்திமரத்தை பார்த்து எனக்கு ஏற்ற கனியை கொடு என்று சொல்லி இருக்கலாம் அல்லவா? அற்புதத்தின் மூலம் கனியை புசித்திருக்கலாம் அல்லவா? ஆனால் ஏன் ஆண்டவர் அத்தி மரத்தை சபிக்க வேண்டும்? ஏன் அத்தி மரத்தை சபிக்க வேண்டும்?
அருமை இரட்சகராக இயேசு கிறிஸ்து தன்னை பின்பற்றி வருகின்ற சீடர்களுக்கு, ஏன்னா 12 பேரும் 12 ரகங்கள், 12 வகைகள், அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க, அவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்க அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அத்தி மரத்தை பார்த்து சபித்தார். சபித்த உடனே அது பட்டு போயிற்று. என்ன காரியங்களை இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்க விரும்பினார் என்பதை குறித்து இந்த திருமறை பகுதியை அடிப்படையாக வைத்து மூன்றே மூன்று காரியங்களை மாத்திரம் உங்களுக்கு முன்பாக தொட்டு வைத்து இந்த நாளின் இறை செய்தியை நான் நிறைவு செய்ய ஆசிக்கின்றேன். முதலாவது பாருங்கள், வாசியுங்கள் பார்க்கலாம். மார்க் 11வது அதிகாரம் 13வது வசனம், வசனத்தின் முதற் பகுதி.
இலைகளுள்ள
அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார்.
அத்திமரத்தை தூரத்திலே கண்டு, ஏதாகிலும்
கடைசியில பார்க்கும்போது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணோம். அப்போ ஏன் இதை கற்றுக் கொடுக்கிறான்னு சொன்னா, கடவுள் சொல்லுகிறார், போலிகளை கண்டு ஏமாந்து விடாதீர்கள். சீடர்களுக்கு இந்த நிகழ்வின் மூலம் கற்றுக் கொடுக்க ஆண்டவர் விரும்புகிற காரியம், போலிகளை கண்டு என்ன செய்து விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள். மார்ச் அல்லது இந்த ஏப்ரல் மாத காலத்திலே தான் இந்த அத்திமரம் துளிர்விட ஆரம்பிக்கும். முதலாவது இலைகள் வந்தவுடனே அதை தொடர்ந்து காய்கள் வரும். அடுத்ததாக இலைகள் அடர்ந்து அந்த அத்திமர செடியிலே அல்லது அந்த மரத்திலே ஏராளமான கனிகள் இருக்கும். அப்போ இலைகள் அடர்த்தியாக இருக்கிறது என்றாலே இந்த அத்தி மரத்துல என்ன இருக்கிறது என்ற அர்த்தம்? கனி இருக்கிறது என்ற அர்த்தம். அப்போ அதுதான் இயேசு கிறிஸ்து தூரத்திலிருந்து பார்க்கிறார். இயேசு கிறிஸ்து தூரத்திலிருந்து பார்க்கிறார். துளிர் விட்டு காய்களாகி ஓகே, இலைகள் எல்லாம் ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறது, அதுல நிச்சயம் என்ன இருக்க வேண்டும்? கனிகள் இருக்க வேண்டும்.
அந்த அதோட தூரத்திலிருந்து பார்த்தவர், தூரத்திலிருந்து அதுல இலை கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா அப்படியே போயிருப்பார். ஆனால் அடர்த்தியா இலைகள் இருக்கிறது, நிச்சயமாய் அதிலே கனிகள் இருக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு தான் அருகில் வந்து பார்க்கிறார். என்ன இல்லை? கனி இல்லை. அப்ப அதன் அர்த்தம் என்ன? இது போலியான அத்திமரம். அப்படியே கொழு கொழு கொழுன்னு இல்லை காட்டி நம்ம என்ன செய்துச்சு? அட்ராக்ட் பண்ணி விட்டது. நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிட்டு. ஆகையினாலேதான் கடவுள் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இந்த போலிக்கு இந்த உலகத்திலே வாழ்வு ஏதடா அப்படி என்று சொல்லி அத்தி மரத்தை இயேசு கிறிஸ்து சபித்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு 12 சீடர்கள். அதுல ஒருவன் போலியாக இருந்திருக்கிறான் பாருங்கள். இயேசு கிறிஸ்து மறைமுகமாக பல இடங்களிலே சுட்டி காட்டின பிற்பாடும், பல இடங்களிலே இயேசு கிறிஸ்து உணர்த்திய பிற்பாடும் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றம் அடையாமல் ஒரு போலியான சீடனாகவே ஒருத்தன் சுற்றி திரிந்தான். அவன் யார்? யூதாஸ் காரியோத். பாருங்கள், வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, நான் அவரை காட்டி கொடுக்கிறேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 26வது அதிகாரம் 15வது வசனத்தை பார்க்கும் போது அவன் இயேசு கிறிஸ்துவுக்கு விலை பேசுகிறான். நான் அவரை காட்டி கொடுக்கிறேன், நீங்கள் என்ன கொடுப்பீர்கள்? நீங்கள் என்ன கொடுப்பீர்கள்? அதான் போலி. கடைசியில இயேசு கிறிஸ்துவை முத்தத்தினால் காட்டி கொடுக்கும் போதுதான் அவனுடைய சாயம் வெளுத்து போனது. ஆம் அன்பானவர்களே, சீடர்களுக்கு எச்சரிக்கிறார். போலிகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். போலிகளை கண்டு நீங்கள் ஏமாந்து போகாதிருங்கள், ஏமாந்து போகாதிருங்கள். அதான் பாருங்க, இன்னைக்கு உலகமே ஃபுல்லா போலியா தான் இருக்கு. போலி டாக்டர்ஸ். அண்மையில ஒரு லேடி டாக்டரை பிடிச்சாங்க. அந்த அம்மா எத்தனாவது வகுப்பு வரை தான் படிச்சிருக்குன்னா 10வது வகுப்பு வரை தான் படிச்சிருக்கு அந்த அம்மா. அண்மையில தமிழ்நாட்டிலேயே கைது செய்தார்கள். ஆனா பார்த்தா நல்ல ஹைடெக் ஹாஸ்பிட்டலும் தோத்து போகும். அந்த மாதிரி பக்காவா வைத்து, அது நிறைய வைத்து, நர்ஸ்மார்களையும் பணிக்கு வைத்து அது பணிபுரிந்து கொண்டு செயலாற்றி கொண்டு டாக்டர். போலி டாக்டர்களுடைய காலம். அதே போல மற்ற எல்லா துறைகளிலும் போலிகள் வந்து விட்டார்கள். கல்வித்துறையிலேயும் அப்படிதான். இப்ப பாருங்கள், கொல்கத்தால சுப்ரீம் கோர்ட் பல எத்தனையோ இந்த ஆசிரியர்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறது.
அதே போல கல்வித்துறையிலே போலி ஆசிரியர்கள், போலீஸ் துறையிலே போலீஸ் யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு காசை தவறான விதத்திலே காசு கலெக்ட் பண்ணுகிற போலி போலீசார், போலி ஜட்ஜ். அப்படிப்பட்ட போலி ஜட்ஜை கூட போலீசார் நம்முடைய தமிழ் மாநிலத்திலே அரெஸ்ட் பண்ணி இருக்கிறார்கள். ரோலிங் லைட்டை வைத்து சுற்றி கொண்டிருந்த போலி ஜட்ஜ். அதே போலதான் ஊழியர்களிலேயும் போலி ஊழியர்கள் வந்திருக்கிறார்கள். ஆகையினாலேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், போலித்தனத்தை கண்டு நீங்கள் ஏமாந்து போகாதிருங்கள். போலித்தனத்தை கண்டு நீங்கள் ஏமாந்து போகாதிருங்கள். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 7வது அதிகாரம் 15வது வசனத்தையும் 16வது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது மிக தெளிவாக கண்டுகொள்ள முடியும். கள்ள தீர்க்க தரிசிகளுக்கு நீங்கள் எப்படி இருங்கள்? எச்சரிக்கையாயிருங்கள் அப்படி என்று சொல்லுகிறார். பாருங்க, கலாத்து திருச்சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் மிக அருமையாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், கலாத்தியர் 1வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது, வேறொரு சுவிசேஷத்திற்கு இவ்வளவு சீக்கிரமாய் திரும்பி இருக்கிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். கிருபையினால் தம்மை அழைத்த கிறிஸ்துவை விட்டு வேறு ஒரு சுவிசேஷத்திற்கு நீங்கள் திரும்பி இருக்கிறதை குறித்து நான் ஆச்சரியப்படுகின்றேன் அப்படி என்று யார் சொல்லுகிறார்? அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்து திருச்சபைக்கு சொல்லுகிறார். பின்னொரு அதிகாரங்கள் ஒரு இடத்துல சொல்வார் பாருங்கள், புத்தி இல்லாத கலாத்தியரே, புத்தி இல்லாத கலாத்தியரே அப்படி என்று, புத்தியற்றவர்கள், முட்டாள்கள் அப்படி என்று கலாத்து திருச்சபை மக்களை பவுலடிகளார் குறிப்பிடுவதற்கு காரணம், அவர்கள் போலிகளை கண்டு, போலி உபதேசங்களை கண்டு அவர்கள் ஏமாந்து போயிருந்தார்கள். அவர்களை எச்சரிக்கும் முகமாகத்தான் இந்த நிருபத்தை எழுதுகிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இது சீடர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற பகிரங்கமான எச்சரிப்பு. இன்றைக்கு காணிக்கைக்காக, மக்களை திருப்திப்படுத்துவதற்காக எப்படியெல்லாமோ பேச முடியுமோ அப்படி பேசி, பிரசங்கம் முடிகிற தருணத்திலே அல்லது அந்த கூட்டம் முடிகிற தருணத்திலே ஆடியன்ஸ் சைடுல இருக்கிறவர்களுடைய பாக்கெட்ல இருக்கிற காசுகள் எல்லாம் யார் பாக்கெட்ல வரணும்? தனக்கு பாக்கெட்ல இருக்க வேண்டும் என்பதற்காக எதை எதையோ பேசி மக்களை தன் பக்கமாய் அட்ராக்ட் பண்ணி தங்களுடைய சுய காரியங்களுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற ஊழியர்கள், போலி ஊழியர்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறார்கள்.
ஆகையினால் அவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்பதை இந்த குறிப்பாக இந்த 2025வது ஆண்டு பரிசுத்த திங்கட்கிழமையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே வீற்றிருக்கிற நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து இரண்டாவது மிக முக்கியமான ஒரு காரியம் பாருங்கள். 20வது வசனத்தை வாசியுங்கள்.
மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது
மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்திமரம் வேரோட பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள்.
அந்த அத்திமரம் வேரோடே கண்டார்கள்.
பட்டு போயிற்று. அருமை இரட்சகராய் இயேசு கிறிஸ்து சபித்த அத்திமரம் மீண்டும் அவர்கள் திரும்பி அந்த வழியாக வருகின்ற போது பட்டு போயிருக்கிறதை அவர்கள் பார்த்தார்கள். அப்படி என்றால் இது எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், நிச்சயமாய் கனி கொடுக்காதவன், நிச்சயமாய் நியாயம் கனி கொடுக்காதவனுக்கு நியாய தீர்ப்பிலே தண்டனை உண்டு. நியாய தீர்ப்பிலே நிச்சயமாய் கனி கொடுக்காதவன் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து மறைமுகமாக இந்த அத்திமரத்தை சபித்தல் மூலமாய் தம்மை பின்பற்றின மக்களுக்கு சீடர்களுக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம், நாம் கிறிஸ்தவர்களாய் மட்டும் இருந்தால் போதாது. ஏதோ ஆராதனைக்கு வந்தேன், பங்கெடுத்தேன், காணிக்கை படைத்தேன் என்பதோடு நம்முடைய வாழ்க்கை இருந்துவிடக் கூடாது. நம்முடைய வாழ்க்கை கனி நிறைந்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். கனியற்ற மரம் நிச்சயமாகவே நியாய தீர்ப்புக்கு உள்ளாகும் என்பதை இயேசு கிறிஸ்து மறைமுகமாக இங்கே எச்சரித்து உணர்த்துகிறார். லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 13வது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கின்ற போது, ஒரு திராட்சை தோட்டக்காரன் தன்னுடைய தோட்டத்தில் ஒரு அத்திமர செடியை வைக்கிறான். அது வருஷங்கள் ஆகிறது. 2-3 வருஷம் ஆன முறை கனியை போய் பறிச்சுட்டு வானா, கனியை தேடினா கனியை காணோம். அப்போது எஜமான் வேலைக்காரனை பார்த்து சொல்லுகிறான், இந்த அத்திமரத்தை என்ன செய்து விடு, அத்திமரத்தை கட் பண்ணிரு, இது தேவையில்லை, இது கனியற்ற மரம், இதுக்கு ஏன் நாம இதை வைத்து நாம பாதுகாக்க வேண்டும் அப்படி என்று சொல்லுகிறான். அப்போ வேலைக்காரன் அருமையா சொல்கிறான். என்ன சொல்கிறான் என்று சொன்னால், அதான் 13வது அதிகாரம் 8வது வசனம் மிக அருமை.
அதற்கு அவன், இது இந்த வருஷம்
இது இந்த வருஷமும் இருக்கட்டும்,
நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு
நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன்,
போடுவேன். கனி கொடுத்தால் சரி, கொடாவிட்டால் இனிமேல் இதை வெட்டி போடலாம்.
இதை வெட்டி போடலாம், இந்த வருஷமும் இருக்கட்டும். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய சாதனையின் அடிப்படையிலே, நம்முடைய பலத்தின் அடிப்படையிலே, நம்முடைய திறமைகளின் அடிப்படையிலே நாம் இந்த புதிய ஆண்டுக்குள்ளே நாம் பிரவேசிக்கவில்லை. அல்லது இன்றைக்கும் நாம் உயிரோடு வாழ்வது நாம் செய்த புண்ணியங்களின் அடிப்படையிலே அல்ல, கடவுளுடைய கிருபையின் அடிப்படையிலே. அதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே கனி கொடுக்கிற மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த 2025வது ஆண்டிலே மீண்டும் நமக்கு ஒரு தவகாலத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார் என்று சொன்னால், நம்மை சீர்தூக்கி பார்த்து, நம்மை ஆராய்ந்து பார்த்து, நம்முடைய உள்ளங்களை புடமிட்டு பார்த்து, எந்த இடத்திலே கொத்த வேண்டுமோ கொத்தி, எந்த இடத்திலே உரம் போட வேண்டுமோ உரம் போட்டு, எந்த இடத்திலே தண்ணீர் பாய்ச்ச வேண்டுமோ தண்ணீர் பாய்ச்சி, அதை வளருவதற்கு கனி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக தான் நமக்கு இதை தந்திருக்கிறார். ஆகையினாலே தான் சொல்கிறார், இந்த வருடமும் இருக்கட்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஒரு தவகாலம் கூட கொடுத்து பார்ப்போம், என் மக்கள் தங்களை கனி நிறைந்த வாழ்வுக்கு தயார்படுத்திக் கொள்கிறார்களா அப்படி என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம், நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதற்காகத்தான் கடவுள் நமக்கு ஆயுளை அதிகரித்துக் கொண்டே போகிறார், ஒரு இரக்கத்தின் அடிப்படையிலே. ஆகையினால் இந்த தவகாலத்தை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து ஆவியின் கனி கொடுக்கிற மக்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆவியின் கனிகள் என்ன? அன்பு, அன்பு சொல்லுங்க, அன்பு, சாந்தம், தயவு, கடைசி என்னது? இச்சை அடக்கம். இந்த கனிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை சீர்தூக்கி பார்த்து ஆராய்ந்து பார்த்து நம்மை ஒப்படைக்க அழைக்கிறோம். ஏனென்று சொன்னால், கனிகொடாத மரத்திற்கு, கனிகொடாத வாழ்வுக்கு நியாய தீர்ப்பிலே நிச்சயமாக பனிஷ்மெண்ட் உண்டு என்பதை கடவுள் எச்சரிக்கிறார். அதான் யோவான் ஸ்நானகனும் அதான் மிக அருமையாக எச்சரித்தார். பாருங்கள், என்ன எச்சரித்தார்? கோடாரியானது, மத்தேயு 3வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது தெளிவாய் கண்டுகொள்ள முடியும். கோடாரியானது மரங்களின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆம் அன்பானவர்களே, இந்த பரிசுத்த திங்கட்கிழமையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நாம் நம்மை சீர்தூக்கி பார்ப்போம், நம்மை ஆராய்ந்து பார்ப்போம், எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கனி இருக்கிறது. அடுத்து மூன்றாவதாக ஒரு காரியத்தை கூட சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். பாருங்கள், ஏன் அத்திமரத்தை சபித்தார்? ஒரு அருமையான செடியை கனி இல்லாத ஒரு காலத்தில் எதிர்பார்த்து அந்த அத்திமரத்தை சபிப்பதற்கான மிக முக்கியமான காரணம், மூன்றாவது மிக முக்கியமான காரணம், விசுவாசத்தின் வலிமையை உணர்த்த.
விசுவாசத்தின் வலிமையை உணர்த்த, விசுவாசம் எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கது, எவ்வளவு பெரிய வல்லமையான காரியங்களை செய்ய வல்லது என்பதை உணர்த்த இயேசு கிறிஸ்து அத்திமரத்தை சபித்தார். பாருங்கள், அதான் 21வது வசனம் மிக அருமையாக சொல்லுகிறது.
பேதுரு அவரை நோக்கி, ரபி, இதோ நீ சபித்த அத்திமரம் பட்டு
பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீ சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று அப்படின்றார்.
போயிற்று.
அதுக்கு இயேசு என்ன சொல்லுகிறார்?
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம்
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். அப்படி என்று சொன்னால், எப்பா விசுவாசத்தோடு ஒரு காரியத்தை நீங்கள் செய்தால் அது நிச்சயமாகவே என்ன செய்யும்? நடக்கும் என்கிற ஒரு மாபெரும் சத்தியத்தை கற்றுக் கொடுக்க இயேசு கிறிஸ்து அத்திமரத்தை சபித்தார். அதான் 23வது வசனம் சொல்லுகிறது பாருங்கள்.
எவனாகிலும் இந்த மலை
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி
பெயர்ந்து சமுத்திரத்தில் தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல்
தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சொன்னபடியே ஆகும்.
விசுவாசத்தின் வலிமையை உணர்த்த. அதான் யாருக்கு பாருங்க, பேதுரு கேட்கிறான், ஆண்டவரே இதோ பாருங்க ரபி, நீர் சபித்த அத்திமரம் என்ன செய்ய போச்சு? பட்டு போயிற்று. அப்ப அதுக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருக்கு. உண்மையாகவே இந்த பாடம் பேதுருடைய உள்ளத்திலே ஆழமாய் பதிந்தது. ஆகையினாலே தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தை வாசித்து பார்க்கின்ற போது பேதுருவும் யோவானும் எங்கே போகிறார்கள்? தேவாலயத்துக்கு போகிறார்கள் 9ஆம் மணி நேரத்திலே. அப்போ ஒரு பிச்சைக்காரன் இருந்து பிச்சை கேட்கிறான், இவர்களிடத்திலையும் கேட்கிறான். அப்போ அவர்கள் சொல்லுகிறார்கள், எப்பா அப்படி என்று கூப்பிட்டோன்னா அவன் அண்ணாந்து பாக்குறான், ஏதோ 2 பேர் வந்திருக்கிறாங்க, எனக்கு நல்ல கொஞ்சம் வருமானம் கிடைக்கும் போல இருக்கு, கரிசனையோட கேட்கிறாங்களே அப்படின்னு அவன் விட்டு பார்க்கிறான். அப்போதுதான் சொல்லுகிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள்? எப்பா பொன்னும் வெள்ளியும் என்னிடத்தில் இல்லை. ஒரே வார்த்தை தான், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட. அதான் விசுவாசத்தினுடைய வலிமை, விசுவாசத்தினுடைய கிரியை, விசுவாசத்தினுடைய செயல், விசுவாசத்தினுடைய வல்லமை. இயேசுவின் நாமத்தில் நீ எழும்பி நட அப்படி என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் எழும்பி நடந்தான். இதே பேதுரு தான் ஒரு சந்தேகப்பட்டான், கடலிலே அமிழ்ந்து போனான். ஆனா இந்த இயேசு கிறிஸ்து கேட்டார், அற்ப விசுவாசியின் சந்தேகப்பட்டாய் அப்படின்னு கேட்டார். இங்க நீ போதித்தார், நீ சந்தேகப்படாமல் ஆண்டவரை பார்த்து கேட்டா, மலை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னாலும் அது அப்படியே பெயர்ந்து கடலிலே தள்ளுண்டு போகும். என்ன பெரிய அற்புதமான போதனை! இந்த மூன்று காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து அத்திமரத்தை சபித்தார். இந்த போதனை அவருடைய வாழ்க்கையிலே நிலைத்திருந்தது. நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்போம். போலிகளை கண்டு ஏமாற வேண்டாம். நியாய தீர்ப்பு, கனியற்ற வாழ்வுக்கு ஒரு நிச்சயம் ஒரு நியாய தீர்ப்பு உண்டு என்ற உணர்வடைவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசத்தினாலே நாம் பெரிய அற்புதங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காண முடியும், அனுபவிக்க முடியும் என்று நாம் உணர்வடைவோம். இந்த உணர்வுகளோடு நாம் கடந்து செல்வோம். ஆண்டவர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாள் மட்டுமாய் காத்துக் கொள்வதாக. ஆமென்.